Mamallapuram கடல் உள்வாங்கிய நிலையில் அங்கு தென்படும் கருங்கற்கள், தூண் உள்ளிட்டவை சங்க காலத்திற்கு முந்தையதாக இருக்கலாம் என அரசு சிற்பக்கலை கல்லூரி முதல்வர் கூறியுள்ளார். உடனடியாக தொல்லியல் துறை அகழாய்வு நடவடிக்கை எடுக்கவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இப்பொழுது Mamallapuram கடற்கரை கோயிலை ஒட்டி கிடைத்த கட்டுமான பகுதியானது குறைந்தது பத்தாண்டுகளுக்கு முன்னாடி இந்திய தொல்லியல் துறையால் கண்டுபிடிக்கப்பட்ட முருகன் கோயில் போன்றே உள்ள கட்டுமானம். இதை அகழ்வாய்வு செய்தால் சங்ககாலத்துடைய கட்டிடக்கலையுடைய பிரதிகளும் சிற்பங்களும் உல வெளி உலகிற்கு கொண்டு வருவதற்கான சிறந்த வாய்ப்பாக அமையும். இந்திய தொல்லியல் துறை எப்படி வந்து முருகன் கோயிலை கண்டுபிடித்ததோ அதே முயற்சியில் இங்கு செய்தால் கண்டிப்பாக அந்த கோயிலை ஒத்ததாகவோ அந்த கோயிலுக்கு முந்தைய கட்டுமானங்களோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ஏன்னா இப்பொழுது வெளிப்பட்ட பொருட்களிலிருந்து ஒப்பீட்டு ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது அங்கு கிடைத்த செங்கற்கள் போன்று இங்கிலும் செங்கற்கள் கிடைத்துள்ளன, அங்கு கிடைத்த கருங்கல் போன்று இங்கேயும் கருங்கல் கிடைத்துள்ளது. அனைத்துமே ஒரே கட்டுமான பிரதிபலிப்பாக உள்ளதால் கண்டிப்பாக சங்ககாலத்துக்கு முந்தைய கட்டுமானங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.